T N P S C group two group two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் ரேங்க்ஸ் அண்ட் மார்க்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Group T group two eight A addendum வெளியிட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுபடி குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் வந்து ஐநூற்றி முப்பத்தி நான்கும், குரூப் டூ ஏ வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வேகன்சியும் இருக்கு. முன்னாடிலாம் வந்து ஒன் is to fifteen sorry one is to twenty அப்படிலாம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து வேக்கன்சி வந்து கம்மியாக இருந்தாலும் காம்படிஷன் ஹெவியாக இருந்தது. ஆனால் இப்போ ஒன் is ten தான் கூப்பிடுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேக்கன்சி கம்மியாக இருந்தாலும் இப்போ வேக்கன்சி அதிகம். அதே மாதிரி காம்படிஷன் வந்து கொஞ்சம் தரமாக இருக்கும். ஆனால் கொ குறைவான காம்படிஷன் தான், சரிங்களா? குரூப் டூ வந்து இன்டர்வியூ போஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்லான எக்ஸாமு, குரூப் டூ ஏ வந்து நான் அதாவது அப்ஜெக்டிவ் டைப்லான எக்ஸாம், சரிங்களா? நான் இன்டர்வியூ வந்து அப்ஜெக்ட் டைப்ல இருக்கு. போன வருஷம் வரைக்கும் டிஸ்கிரிப்டிவ்ல இருந்தாங்க, இப்போ வந்து அப்ஜெக்ட் டைப்ல மாற்றிருக்காங்க. இது ஒரு பெனிஃபிட் தான். குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு எல்லாம் பெனிஃபிட் தான். நான் நல்லா படிச்சுட்டு இருக்கேன், என்னால் டிஸ்கிரிப்டிவ் டைப்லாம் எழுத முடியாது, நான் எப்படி போய் எழுத முடியும் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். ஆனால் இந்த சிலபஸ் மாத்திரம் பாரு, இப்போ அப்ஜெக்ட் டைப்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, தரமான காம்படிஷன், குறைவான காம்படிஷன் தான். ஸோ வந்து நீங்கள் அதை பொறுத்து போஸ்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நிறைய எழுதின அனுபவம் உண்டு. ஸோ வந்து எப்படி எழுதணும், எப்படிலாம் அட்டன் பண்ணுறோன்றதை நான் டீச் பண்ணுறேன். அதே மாதிரி அப்ஜெக்ட் டைப்பும் வந்து டெஸ்ட் ஷெடியூல்லாம் போட்டு உங்களுக்கு எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் கொடுக்குறேன். ஸோ எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் டூ போஸ்ட் வாங்குறதுக்கான வாங்க வாங்க அனைத்து விதமான உதவிகளும் செய்யப்படும். ஸோ வாங்க இப்போ வந்து ரிசர்வேஷன் படி ரிசர்வேஷன் படி எப்படி வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, ரேங்க் எவ்வளோ, மார்க்ஸ் எவ்வளோன்றதை நம்ம பார்ப்போம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இப்படி வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் வந்து ரிசர்வேஷன் இருக்குது. அதில் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்குது. P S T M twenty percentage, women thirty percentage, widow ten percentage, ex service five percentage, physically handicapped disabled person வந்து த்ரீ பர்சன்டேஜ். இது ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கொஞ்சம் நல்லாவே பேசும். அதாவது குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு பிஎஸ்டிஎம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் tamil மீடியம் படித்தவங்களுக்கு, சரிங்களா? கொஞ்சம் அவங்களுக்கு கட் ஆஃப்லாம் வந்து கொஞ்சம் மாறும். ஸோ வந்து பிஎஸ்டிஎம் வந்து வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விமனுக்கு. விமனில் பிஎஸ்டிஎம்னு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்படி தான் ரிசர்வேஷன் இருக்கும். அதில் வந்து டோட்டல் வேகன்சி இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுன்னு மொத்தமாகவே எடுத்துக்கிட்டேன். அதில் டாப்னு வச்சுக்கோங்க முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஏழாயிரத்தி எட்நூறு, இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அறுபத் ஆறாயிரத்தி எழுநூறு, மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் எட் எட்நூறு, இருபது பர்சன்டேஜ் ஐயாயிரம், பதினஞ்சு பர்சன்டேஜ் மூவாயிரத்தி எட்நூறு, மூணு பர்சன்டேஜ் எழுநூத்தி அறுபது, ஒரு பர்சன்டேஜ் இரநூத்தி ஐம்பத்தி நாலுன்னு ஒரு சுமாராக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும்.
இன்டர்ன் இன்டர்னல் ரிசர்வேஷன் வந்து கவர்மெண்ட் tamilnadu கவர்மெண்ட் படி ஒவ்வொரு கம்யூனிட்டிலும் சரி, ஜென்ரல் வந்து thirty eight percentage, P S T M twenty percentage, women thirty percentage, D A four percentage, disabled person four percentage, ex-serviceman வந்து ஃபைவ் பர்சன்டேஜ், ஸ்போர்ட்ஸ் வந்து த்ரீ பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ வாங்க பா ஒவ்வொரு கம்யூனிட்டியாக பார்ப்போம். பிசி வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு வேக்கண்ட். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் அந்த பிசியில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டு, பிஎஸ்டிஎம்ல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது, விமன் வந்து ரெண்டாயிரம், டிசேபிள்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூத்தி இரநூத்தி அறுபது, எக்ஸர்வீஸ்மேன் முந்நூற்றி முப்பது, ஸ்போர்ட்ஸ் வந்து இரநூத்தி மூணாக பிரியும். ஓகேங்களா? உள் இடஒதுக்கீடு பிசி முஸ்லீம் வந்து எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதில் வந்து முந்நூற்றி முப்பத்தெட்டு, பிஎஸ்டிஎம் நூற்றி எழுபத்தெட்டு, விமன் வந்து இரநூத்தி அறுபத்தாறு, டிசேபிள்டு முப்பத்தஞ்சு, எக்ஸர்வீஸ்மேன் நாற்பத்தி நாலு, ஸ்போர்ட்ஸ் வந்து இருபத்தெட்டுன்னு உள் உள்ஒதுக்கீடு பிரியும். இதெல்லாம் வேக்கன்சி வந்து இப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகும். எம்பிசி வந்து இருபது பர்சன்டேஜ் ஐயாயிரத்தி எண்பது, அது வந்து ஜென்ரலில் வந்து எம்பிசி ஜென்ரல் வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் நூற்றி எண்பத்தி ஏழு, விமன் வந்து இரநூத்தி எண்பத்தொன்று, டிசேபிள்டு முப்பத்தி ஏழு, எக்ஸர்வீஸ்மேன் நாற்பத்தேழு, ஸ்போர்ட்ஸ் வந்து இருபத்தெட்டாக பிரியும். அடுத்து ஷெட்யூல் காஸ்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ், அதில் ஜென்ரல் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து வேக்கண்டில் வந்து ஜென்ரல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு, பிஎஸ்டிஎம் வந்து எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, விமன் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு, டிசேபிள்டு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எக்ஸர்வீஸ்மேன் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஸ்போர்ட்ஸ் வந்து நூற்றி பதினஞ்சு. இது வந்து தோராயமாக தான் நான் போட்டிருக்கேன் டென் பர்சன்டேஜில். ரோஸ்டர் tamilnadu கவர்மெண்ட் ரோஸ்டர்னு ஒன்று இருக்குது, அதுபடி வந்து ஒரு சில இதெல்லாம் மாற்றங்கள் நடக்கலாம். கவுன்சிலிங் அப்போ ஒரு சில மாற்றங்கள் நடக்கலாம். சரிங்களா? அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் அப்பயும் கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கலாம், கவுன்சிலிங் அப்பயும் மாற்றங்கள் நடக்கலாம். எஸ்சிஏ எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அதில் ஜென்ரல் இரநூத்தி தொண்ணூறு, பிஎஸ்டிஎம் நூற்றம்பத்தி ரெண்டு, விமன் இரநூத்தி இருபத்தொம்போது, டிசபிள்டு முப்பது, எக்ஸர்வீஸ் முப்பத்தெட்டு, ஸ்போர்ட்ஸ் வந்து இருபத்தி மூணு. சரிங்களா? எஸ்டி எஸ்டி இரநூத்தி ஐம்பத்தி நாலு, தொண்ணூத்தாறு ஐம்பது எழுபத்தாறு பத்து பதிமூணு ஒம்போதுன்னு இப்படி இன்டர்னல் ரிசர்வேஷன் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும், வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இப்போ அவங்க இந்த ரேங்க் வந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ குரூப் டூ ஏக்கு வந்து ரேங்க் பாருங்க. குரூப் டூ வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, குரூப் டி வந்து இருபதாயிரத்தி அறுபது. ப்ரிலிமினரி ரேங்க் வந்து இப்படி தான் இருக்கும். ப்ரிலிமினரி ரேங்க் வந்து இப்படி தான் இருக்கும். முப்பத்தோரு பர்சன்டேஜ், இருபத்தாறு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி அஞ்சு, இருபது பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ்னு general, B C, B C M, M B C, S C, S C, எஸ்டின்னு reservation இருக்குது. அதுபடி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வந்து ஜென்ரல் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு, நூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுபத்தெட்டு, எண்ணூற்றி ஒன்று, நூற்றி அறுபது, ஐம்பத்தி நாலுன்னு கேட்டகரியாக பிரியும் ரேங்க்கு. குரூப் டிஏ வந்து இருபதாயிரத்தி அறுபதுல ஆறாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது, ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினாறு, எழுநூற்றி ரெண்டு, நாலாயிரத்தி பன்னெண்டு, மூவாயிரத்தி ஒம்பது, அறுநூத்தி ரெண்டு, இரநூறுன்று தோராயமான ரேங்காக இருக்கும். ரேங்க்னா போஸ்டிங் ரேங்க் கிடையாது, மெயின்ஸ் எக்ஸாமுக்கான ரேங்க். சரிங்களா? மெயின்ஸ் எக்ஸாமுக்கான ரேங்க். மெயின்ஸ் எக்ஸாமுக்கான கட் ஆஃப் மார்க்கு இப்போ எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம் வாங்க. சரிங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா என்னோட மார்க் வந்து இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ப்ரிலிமினரி எக்ஸாமில் இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, தோராயமாக வந்து நூற்றி முப்பத்தஞ்சு மார்க்கு. சரிங்களா? இந்த அப்போ வந்து one is to one is to fifty one is to ஃபிஃப்டியாக இருந்துச்சு. ஸோ பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒன் is to டென்னு தான். ஸோ வந்து கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து அதிகமாகும். அதாவது அப்போ நூற்றி முப்பத்தஞ்சா இருந்த கட் ஆஃப் இப்போ கண்டிப்பாக நூற்றி நாற்பதுக்கு குறையவே சான்ஸ் இல்லை. நான் பிஎஸ்டிஎம் வேறு எலிஜிபிளாக இருந்தேன். ஸோ வந்து உங்களுக்கு வந்து பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க, பிஎஸ்டிஎம் இல்லாதவங்களுக்கு கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக உயர தான் சான்ஸ் இருக்குது, குறைய சான்ஸ் இல்லை. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். குரூப் டூ வந்து இன்டர்வியூ போஸ்ட் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வேக்கண்ட் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு இருக்குது. குரூப் டிஏ வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு இருபதாயிரத்தி அறுபது வேக்கண்ட் இருக்குது. அதுபடி நீங்கள் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்து நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, நூற்றம்பது கண்டிப்பாக இருக்கணும். முந்நூறு அதாவது இரநூறு கொஸ்டினுக்கு நூற்றம்பது கண்டிப்பாக இருந்தால் தான் ஜென்ரல் கேட்டகரி வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு. குரூப் டிஎல் வந்து நூற்றம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தான், ஐயாயிரம் பேருன்றது மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு கட் ஆஃப் மார்க் தான், கட் ஆஃப் கொஸ்டின் தான் மாறும். மார்க் இல்லை, கட் ஆஃப் கொஸ்டின். சரிங்களா? மூணுலேருந்து மூணு இல்லை அஞ்சுன்னு கூட வச்சுக்கலாம். அஞ்சு கொஸ்டின்ல நீங்கள் உங்களோட டிசை டிசைடிங் ஃபேக்டர் பொறுத்து நீங்கள் இன்டர்வியூ இன்டர்வியூ போஸ்ட்டா இல்லை நான் இன்டர்வியூ போஸ்ட்டா நீங்கள் எலிஜிபிள் எதுக்கு எலிஜிபிள் ஆகிறீங்கன்னு பார்த்து நீங்கள் அதுக்கு எக்ஸாம் எழுதிக்கோங்க. ஜென்ரல் வந்து நூற்றம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, பிசி வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, பிசிஎம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, எம்பிசி வந்து நூற்றி நாற்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, எஸ்சி வந்து நூற்றி முப்பத்தெட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, எஸ்சிஏ வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு, எஸ்டி வந்து நூற்றி முப்பத்தி மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சா மார்க் இருக்கும். சாரி, மார்க் இல்லை, கொஸ்டின் இருக்கும். நான் மார்க்கை சொல்ல கொஸ்டின் சொல்கிறேன். சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க. கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் தான் நான் சொல்கிறேன், மார்க் சொல்ல. சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இந்த மா இந்த நீங்கள் வந்து ஆன்சருக்கு செக் பண்ணும்போது நீங்கள் ஆவரேஜாக ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே இருந்தீங்களா, எந்த கம்யூனலாக இருந்தாலும் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணாதீங்க. மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் வந்து நாளையிலேருந்து குரூப் டூ குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் ப்ளஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் மெயின்ஸ் டார்கெட் போட போகிறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெயின்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் ஐடியாஸ் அப்புறம் படிப்பு எல்லாமே சொல்லித்தரப்படும். எனக்கு வந்து ஒரு மூணு நாலு நான் நாலு தடவை மெயின்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் வாங்குற அளவுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எம்எஸ் அகாடமிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Thank you friends.